வில்லங்கமான வேலையை வேண்டி விரும்பி செஞ்சு வேண்டாத வம்ப வாரி வாயில போட்டுக்கிட்ட மொரட்டு முட்டாள்களோட சிறப்பான சம்பவங்களை தான் இடியட்னா இதுதான் எடுத்து காட்டுற மாதிரி, முட்டாள்னு முத்திர குத்துறதுக்கே முகத்தை காட்டின மாதிரி அடங்காம ஆக வழி வேலை பார்த்தா ஏகப்பட்ட பேர் வந்து சிக்கியிருக்காங்க. மடத்தனமா வேலை பார்த்து மனப்பூர்வமா மாட்டினவங்கள
வடக்குன்னு வீடியோக்குள்ளேயே போய் காட்டிடலாங்கிறதுனால எடிட்டர்
இன்ட்ரோ போடியா அதை உடையாம ஓரம் கட்டணும்னு ஹார்ட் ஒர்க்கை போட்டாங்க. அழுங்காம எடுத்து
அது மாலையா போட்டாங்க.
வேலை முடிஞ்ச அடுத்து மொரட்டுக்காலையை அடக்க முடியுமா?
கைத்தை அவுத்துட்டு போயிருச்சு.
சமையல்ல கைப்பக்குவம் வேணும்ல.
இது சமையலு, இது கைப்பக்குவம்.
மெண்டலு நட்டு திருப்புற நிஞ்சா டெக்னிக்.
நட்டு நெளிஞ்சிராமனே,
கம்பி வளைஞ்சிராமனே,
டிங் டிங் நெளிஞ்சிருச்சு, அங்க கிளையஜில குள்ளாயி
வளைஞ்சிருச்சு.
ஏன்னா ஏசி போட்டிருக்கீங்களா? எனக்கும் குளிருது. ஆயில் தெரிச்சு போகும் தம்பி. ஸ்லீப்பர் எதுக்கு? அதான் சீட்டு கவர் இருக்கு. துணியில துளி கட்டி. ஹலோ, வலிக்குது மேடம்.
ஊருக்கு புதுசு உதவி கேட்டாரு.
தம்பிகளா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி போறது? பக்காவா தெரியும்.
பக்காவா தெரியும். தெக்கால போனா
வடக்கால தான் இங்கேயோ.
அவங்கள போட்டு தள்ளா போயிடலாம்.
அவருக்கு ஒரு வாய்ப்பு. ஐயடா,
A few minutes later.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
புதுசா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு
பெருசா இல்ல இருந்தாலும் பரவாயில்ல.
ஸ்கிரீனை பிரிக்கிறதே ஒரு சாட்டிஸ்பாக்சன் தானே.
அது ஸ்டிக்கரியா?
சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு. ஆக்ஷன் ஹீரோனா அப்படிதான்.
நான் சுமாரான படம் 700 நடிக்கிறேன். புரோட்டீனுக்கு ஹார்லிக்ஸ் குடிக்கிறேன்.
LIC जिंदगी के साथ भी, जिंदगी के बाद भी।
அண்ணனுக்கு அரிய வாய்ப்பு.
ஆட்டைய போட வாய்ப்பு.
யாரும் கண்டுக்கல, அள்ளிட வேண்டியதுதான்.
ஐயா நான் திருந்திட்டேனுங்க.
பவாரியா
அது ரிஸ்கான்களுக்கான ரேஸு.
மஞ்சபனியன் மாசுரா கண்ணா, ஓடே ஓடே. வாங்கிட்டீல, ஓடுறா இருக்கான். அடே அடே, ஆப்போசிட்லடா.
பெருக்கா
பெருக்கா நில்றா.
ஹே ஹே, பார்ட் டைம் பைத்தியம் முக்கிட்டு இருக்க. ஈஸியா எடுக்க தெரியாது. சை, மேலே ஒரு வெட்டு, கீழே ஒரு வெட்டு, ஈஸியா வருது.
என்னையா மேட்ச் நடத்துறீங்க?
அதான் நான் என் பங்காளி யாரையும் தேவையில்லாம அடிக்க மாட்டான்.
சை,
கொடைவள்ளலுக்கு மூளை கெட்டி.
ஓவர் வெயில் அட்டாச்சு ஃபார் நிழல்.
முதுகுல கட்டி
அங்க ஏசி மாட்டையில இடைஞ்சல்.
அடே, ஹார்ட் ஒர்க் அவாய்ட் பண்ணு, ஸ்மார்ட்டா கைய குர்ரா.
அது ஹார்டு ஒர்க் பாஸ்.
வேப்பல சூசு அடிச்சா உடம்புக்கு நல்லது.
அரைச்ச மிக்சிக்கு கெட்டது.
பத்த வச்சு புகையை விடுறதெல்லாம் பழசு.
கொத்த வச்சு புதுசு.
காற்று வெளியிடை அது நவீன சோத்துருண்டை மிஷின்.
ஜப்பானில் மட்டுமே.
வணக்கம், கைய கழுவனியா? போன வாரமே கழுவிட்டேன். மாடியில உறங்கினவர் மிஸ் ஆக
என்னங்க
என்னடா மாடு கண்ணு போட்ட மாதிரி உழுவுற?
ஆயா அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
அங்கிட்டு போன் அடிக்க, அண்ணன் பீஸாவை கடிக்க,
போனை வேற எடுக்கணுமா?
நான் எடுத்துக்கிறேன் ப்ரோ.
அடே 1 2 3 4 5 நல்ல வேலை எல்லாம் இருக்கு.
அவர் தவறா சந்தேகப்பட்டாரு.
இந்த வீணா போன ஷூவை வாங்கினதுல இருந்தே வேணாதான். சை, ஏதோ உள்ள சிக்கி ஷூ இல்லையா? சாக்ஸை கரட்டி
ஷோ கோச்சுக்குச்சு.
ஷூ வேணா, ஷூ ப்ளீஸ், ஷூ போவாத.
அண்ணன் பார்த்து எழுதுறது கரெக்டா இருக்கும். அடே பங்காளி, ஆன்சர் என்ன? சிவப்பு.
கரெக்டா சொல்லுவான், சிவப்பு.
செருப்பு.
பதில தான் தப்பா இருக்கும்.
அது கவட்ட பேண்ட் காம்படிஷனு. தப்புடா தாவோ.
ஓ,
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
பிடரியில் ஏதோ புரண்டுதே.
நான் என்ன பண்ணுவேன், எங்க தேடுவேன்?
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
சார், உங்க கபால மறைப்பு என் கமண்டலத்தை உரசிட்டு இருந்துச்சு.
மண்டையில எப்படி வைப்பேன், மண்டையில எப்படி?
ஓ, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
இல்ல இத்தா தண்டி இருக்கு, எப்படா இருக்குவ?
இறக்கு வேணாம் தக்காளி எட்டே போடுவேன்டா.
போட்டாரு 8.
ஏண்டா கோணையா வேலை பார்க்குற? இது பார்க்க கரெக்டாவா தெரியுது?
உங்க பார்வை சரியில்லை. என்னையே கலாய்க்கிறியா பரம்போக்கு? வந்து புடனையில் அடிக்கிற உன்னைய. ஐயா, இன்னைக்கு என் பர்த்டே.
வாழ்க பல்லாண்டு. தம்பி பேரு கொஞ்சம் வித்தியாசம். விதையில் தோன்றிய விருட்சமே, இருக்கக்கூடாது சுருக்கமே. சரிடா டாடி. ஐயோ அடையாள புஷ்பம்.
அவஞ்சிருக்கும்.
உருட்டுற வேலையா இருந்தாலும் ஸ்டைல நின்னுகிட்டே தடுக்கிற நீ உர்றா.
பெரியப்பா புடிச்சுக்கிறியா? ஸ்டைலாவா?
போடாம பிடிச்சவன. அங்க புதுசா பாடி காட்டினவர்கிட்ட கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு
ஓடி போலாமா? வீச உளுந்த உடனே போயிடுவோம்.
பொசுக்குன்னு தாடி கட்டிட்டார்.
மொரட்டால முந்துறது தப்பு.
என்னடா முறைக்கிற, ஓவர்டேக் அடிக்கிற,
ஏன் லைட் அணைக்கிற? அங்க ஒட்ட வைக்க போராட்டம்.
கொண்டு வாங்க மாமு. இதை கழட்டிட்டா சுலபங்க மாமு. தக்காளி இதை எடுத்துட்டா இன்னும் சுலபங்க மாமு. கொப்பத்தா
ரோட்ல ரீல்ஸ் எடுக்கிற அவங்களோட சைகை சரியில்லை.
பிரதர், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.
இந்த பங்காளி வேலையில போறத பிடிச்சிட்டேன்.
எதுக்கு வேட்டியில விடவா?
அவருக்கு தொட்டா உடனே தெரிஞ்சிரும். ஏய் முடிவா எடுக்கிற, ஒளிச்சுக்கிட்டேன் நல்ல வேலை.
சொல்லவே இல்லை.
அக்கா குனிஞ்சு வளைஞ்சு நிக்கல.
கதவு கிட்ட நக்கலா.
எங்க ஃபேமிலி ஃபுல்லா
என்ன வரையா இல்ல தண்ணி ஊத்தி வைக்கவான்னு கேக்குறாங்க.
அண்ணன் செருப்புக்கே செக்யூரிட்டி போடுவாரு. அவுத்து விட்ட உடனே அடிச்சிட்டு போறதுக்கா? இனி எப்படி எடுக்கிறாங்கன்னு பாப்போம்.
நாய் கூட சீண்டாது.
அடாடா, அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். வந்ததுக்கு பிறகு எதையோ மிதிச்சிட்டேன் அளவு.
கூட சுத்துறவங்க தானே பறிப்பாங்க. தாரத்தப்பட்ட கிளிய
மூடிடுவோம்டா குழிய.
என்னடா சுத்தம் பண்றீங்க? அப்படியே அப்படியே கிடக்கு.
மாப்பிள, நேத்து சாப்பிட்ட தலைக்கறி இருக்கு.
அப்படியா? கழுத புலி. ஏடா பெல் அடிச்சுட்டு திறக்க மாட்டீங்க? பள்ளத்தாக்குல தூக்க ஊரே கூடி வந்தது.
இல்லடா, ஏய் இல்றா, அட சத்து கிட்டவனே இல்றா.
எகரி அடிச்சு வண்டி.
என்னாச்சுங்க? ஏதோ ஆக்சிடென்ட் போல. அக்கா இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டு.
இனி அடிக்க மாட்டாங்க செண்டு.
அண்ணன் கடுமையா அடிச்சாரு. என்னண்ணே தண்ணி சிந்திருச்சா?
ஆமாப்பா, என்ன பண்ண?
மாப்படி மாப்படி.
மாப்பச்சாரு.
பாத்ரூமும் பிராண்டடா வேணும்ல.
வாங்க காட்டுறேன். இது ஆப்பிள் டீம்ல ஐபோனும் 15 ப்ளஸ். அலம்பி கிளம்பி எல்லாம் அதுவே விட்டுரும்.
பிரேமியமா இருக்கு.
3 கேமராவும் வச்சிருப்போம்.
புதுமையா இருக்கு.
அது அடாவடி சலூன். தக்காளி யாரு வந்தாலும்
வெட்டுவோம்டா.
ஸ்பேடு பிரேக்கர் வந்தா
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அது ஆயாவோட நினைவு நாள். ஆயா இடுப்பு ஸ்டெப்பு போடுங்க மேடம். இல்ல பாட்டிக்கு பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. பார்க்க நல்லா இருக்க காரை பல கோடி ரூபா போட்டு வாங்கினாலும் அதுக்கு உள்ள உட்காந்துக்கிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்க்க முடியாது. வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again. குருட்டாம்போக்கில் அடிக்கும் போது குறுக்கால போலாமா?
தள்ளி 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 போங்க, தள்ளி போங்க. தம்பி தம்பி, நான் ரெப்பரிப்பா, உடுப்பா, ஒரு பக்கம் ஒதுங்குது உடுப்பா.